அவர்கள் கூறியதாவது ஹாரிஸ் பின் ஹிஷாம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் செல்லல்லாஹூ அலி அல் அவர்களிடம் அல்லாஹுவின் தூதரே தங்களுக்கு இறை செய்தி எவ்வாறு வருகிறது என்று கேட்டபோது அல்லாஹுவின் தூதர் செல்லல்லாஹோ அணியவு செல்லும் அவர்கள் கூறினார்கள் சில வேளைகளில் அது மணி ஓசையை போன்று என்னிடம் வரும் அவ்வாறு வருவது எனக்கு மிக கடினமாக இருக்கும் அவ்வாணவர் கூறியதை நான் நினைவுபடுத்திக் கொண்ட நிலையில் அவர் என்னை விட்டு பிரிந்து விடுவார் மேலும் சில வேளைகளில் அவ்வாணவர் ஒரு ஆடவர் போன்று எனக்கு காட்சியளித்து என்னுடன் உரையாடுவார் அப்போது அவர் கூறுவதை நான் நினைவு கொள்வேன் மேலும் ஆய்ச்சாலது இல்லாமல் அவர்கள் குறிப்பிட்டார்கள் கடும் குளிரான நாட்களில் நபிசல்லாஹு அலிஹிவாசல்லாம் அவர்களுக்கு வகி இறங்குவதை நான் அவ்வானவர் அவ்வாணவர் நபிசல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களை விட்டு விலகி செல்லும்போது அந்த குளிரிலும் அவர்களின் நெற்றியிலிருந்து வியர்வை சொட்டும்